Hello everyone, welcome to Happy Mom Lifestyle. Today நம்ம ரொம்பவே சுவையான குழம்பு மிளகாய் தூள் எப்படி நம்ம வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் சவுத் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ், அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இந்த குழம்பு மிளகாய் தூள் கண்டிப்பாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த குழம்பு மிளகாய் தூள் பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ தனியா எடுத்திருக்கேன். 1 கிலோ தனியாக்கு அரை கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அரை கிலோ காஞ்ச மிளகாய் காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். 50 கிராம் சோம்பு, 50 கிராம் கொம்பு மஞ்சள், 50 கிராம் சுக்கு, 50 கிராம் கடுகு, 50 கிராம் சீரகம், 50 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் மிளகு, அப்புறம் காஞ்ச கருவேப்பிலை. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் கட்டி பெருங்காயம். இந்த பெருங்காயம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் எல்லா குழம்புக்கு அண்ட் பொரியலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போவுமே 1 கிலோ தனியாக்கு அரை கிலோ மிளகா தான் எடுப்போம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 1 கிலோ தனியாக்கு 1 கிலோ மிளகா எடுத்துக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதால நாங்கள் அரை கிலோ மிளகா எடுத்திருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம போட்டு அரைக்கும்போது இந்த மிளகாய் தூள் இன்னும் டேஸ்ட்டாக வரும். கொம்பு மஞ்சள் அண்ட் சுக்கு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ண வேணாம். மற்ற எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்தோன்னா இந்த மிளகாய் தூள் ரொம்ப நாள் கெடாமலும் இருக்கும். சேம் டைம் இதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 50 மிளகு, 50 சீரகம், 50 சோம்பு, 50 கடுகு, இது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக சேர்த்து வறுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் இது நம்ம நல்லா வறுத்துட்டே இருக்கணும். இதோட வாசனை நமக்கு நல்லா வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வறுத்தாலே போதும். காஞ்ச மிளகாவும் தனியாவும் நம்ம இந்த மாதிரி வறுக்க வேணாம். அதை நல்லா 1 டே ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க, அதுவே போதும். கடையில் நம்ம வாங்கும்போதே ஆல்ரெடி நல்லா காய வச்சு தான் பேக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ இது நல்லா வறுபட்டிருக்கு. நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வைக்க போகிறோம். அதனால தான் நான் பிளேட்டில் கொட்டுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம கடாயில் துவரம்பருப்பு 50 கிராம், 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதை ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது ஒரு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் இது கோல்டன் ப்ரௌனாக ஆகும் எல்லா சைடும். இப்போ கலர் மாறி இருக்கு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் எதுக்கு மாற்றுறோன்னா, பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடை ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ இதுலேயே நம்ம காய வச்ச கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அப்படியே இது ஒரு 5 மினிட்ஸ் லைட்டாக வதக்கிக்கலாம். அந்த ஹீட்லேயே இந்த கருவேப்பிலையும் ஓரளவு நல்லா வதங்கும். இந்த மாதிரி வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஒரு 1 ஹவர் ஆகும் ஆறுறதுக்கு நல்லா. இப்போ 1 ஹவர் ஆகிருச்சு, நல்லா ஆறிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த கண்டெய்னரில் 1 கிலோ தனியா ஆட் பண்ணியிருக்கேன். அரை கிலோ காஞ்ச மிளகாய், 50 கிராம் கொம்பு மஞ்சள், 50 கிராம் சுக்கு. பிளேட்டில் வறுத்து ஆற வச்சதையும் நம்ம இந்த கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கண்டெய்னரை தான் நான் அரைக்க கொடுக்க போகிறேன் மிஷினில். ஸோ இந்த கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. தென் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. பிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம மிஷினில் கொடுக்கும்போது மிஷினில் நல்லா ஃபைனாக அரைச்சி தருவாங்க.
கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் வரும். மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த மிளகாய்த்தூள். ரொம்ப டேஸ்ட்டான இந்த மிளகாய்த்தூளை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழம்பு அண்ட் பொரியலுக்குமே இந்த மிளகாய்த்தூள் ஒன்று மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு கண்டிப்பாக வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹாப்பி மாம் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.